இரட்டை வேடங்களில் அதிகம் ஜெயித்தது எம்ஜிஆரா சிவாஜியா? ரிசல்ட் என்ன தெரியுமா? எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்தால் அதில் ஒரு ஸ்டைல் இருக்கும். இரண்டு கதாபாத்திரங்களும் அழகாக இருப்பார்கள். இரண்டு கதாநாயகிகள் பார்ப்பதற்கு லட்சணமாக இருப்பார்கள். இரண்டு எம்ஜிஆர் மோதிக்கொள்ள மாட்டார்கள். வில்லனாக ஒரு எம்ஜிஆரை காட்ட மாட்டார். இப்படி எம்ஜிஆர் படத்தில் இரட்டை வேட படங்கள் தனித்துவமாக இருந்தது. ஆனால் சிவாஜி கணேசன் படங்கள் கதாபாத்திரங்கள் ஏற்ப இரட்டை வேடத்தில் நடிப்பவர் ஒருவர் வயதான அப்பா, ஒருவர் மகன், ஒருவர் அண்ணன், ஒருவர் தம்பி. இப்படி சிவாஜி கணேசன் நடித்த படங்கள் பெரும்பாலும் கதாபாத்திரத்தை நினைவு தர வேண்டிய படங்கள். ஆனால் எம்ஜிஆர் கமர்ஷியலாக வெற்றியை அழகாக தூக்கி சென்றார். எம்ஜிஆர் நடித்த இரட்டை வேட படங்கள் என்னென்ன பார்ப்போம். அது மட்டுமின்றி எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் என்றாலே ரசிகர்கள் மத்தியில் போட்டி கடுமையாக இருக்கும். இருவரும் இரட்டை வேடம் ஏற்று பல படங்களில் நடித்துள்ளனர். இவற்றில் யாருக்கு அதிகம் வெற்றி என்று பார்ப்போமா? nadodimannan. எம்ஜிஆர் படங்களில் nadodimannan மாபெரும் வெற்றி பெற்ற படம். மன்னனாக எம்ஜிஆரும் நாடோடியாக இன்னொரு எம்ஜிஆர் இருந்தாலும் எம்ஜிஆர் உதவி செய்வதாக நாடோடி கதாபாத்திரம் அமைந்திருந்தது. கிளைமேக்ஸ் காட்சியில் மன்னனை எம்ஜிஆர் காப்பாற்றுவதாக படமாக்கப்பட்டிருந்தது. புரண்டு வரும் நதி வெள்ளம், அதில் எம்ஜிஆரை காப்பாற்றும் இன்னொரு எம்ஜிஆர் என்று படம் முழுக்க மூக்கின் மீது விரலை வைத்து ரசிகர்களை பரவசப்படுத்தியிருப்பார். பாடல் அனைத்தும் தேன் சொட்டாக அமைந்தது. இந்த வெற்றிக்கு நிகராக வேறு படம் அமையவில்லை. அடுத்து ராஜா தேசிங்கு. இந்த படம் வரலாற்று சம்பவங்களை உண்மையான அடிப்படையில் எடுக்கப்பட்டது. கிளைமேக்ஸில் ஒரு எம்ஜிஆர் இறந்து விடுவது போல எடுத்து படத்தை ஃபிளாப் ஆக்கிவிட்டார் இயக்குனர். அடுத்து கலையரசி. இந்த படம் ஐந்து வருடம் கிடப்பில் இருந்தது. அதனால் படம் வெற்றியடைய முடியவில்லை என்று சொன்னாலும் இந்த படத்தின் கதை மக்களுக்கு போய் சேரவில்லை. எழுதப்பட்ட விதமும் மக்களுக்கு பிடிக்கவில்லை என்றே சொல்லலாம். அடுத்து ஆசை முகம். இந்த படம் எம்ஜிஆர் போல இன்னொரு எம்ஜிஆர் ராமதாஸ் முக அறுவை சிகிச்சை செய்து நடித்திருப்பார். இது ஏனோ ரசிகர்களை கவரவில்லை, பெரிய வெற்றி அடையவில்லை. அடுத்து எங்க வீட்டு பிள்ளை. இந்த படம் தெலுங்கில் என் டி ராமாராவ் நடித்த ராமுடு பீமுடு படத்தை ரீமேக் செய்து எடுத்திருந்தார்கள். தெலுங்கில் கருப்பு வெள்ளை, தமிழில் கலரில் எடுத்திருந்தார்கள். தெலுங்கில் என் டி ராமாராவ் ஜோடியாக நடிகை ஜமுனா நடித்திருந்தார். தமிழில் அந்த கதாபாத்திரத்தில் சரோஜாதேவி நடித்திருந்தார். தெலுங்கை விட தமிழில்தான் வசூலில் வெற்றி கொடியை நாட்டியது. அடுத்து குடியிருந்த கோயில். இந்த படம் ஹிந்தியில் வெற்றிகரமாக ஓடிய சீனா பஜார் என்ற படத்தை ரீமேக் செய்து எடுத்திருந்தார்கள். எம்ஜிஆருக்காகவே உருவாக்கப்பட்ட கதை போல இந்த படம் அமைந்தது. மாபெரும் வெற்றி பட்டியலில் இடம் பிடித்தது. அடுத்து மாட்டுக்கார வேலன். இந்த படம் கன்னடத்தில் ராஜ்குமார் நடித்த கருப்பு வெள்ளை படம். இதே படத்தில் தெலுங்கில் நாகேஸ்வர ராவ் நடித்தார். இந்த இரண்டு படங்களை விட எம்ஜிஆர் இந்த படத்தில் நிறைய மாறுதல்களை செய்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சி பரபரப்பாக்கியிருந்தார். தெலுங்கு கன்னடத்தில் கருப்பு வெள்ளையில் எடுத்திருந்தனர். கலரில் எடுக்கப்பட்ட மாட்டுக்கார வேலன் படம் மாபெரும் வெற்றியை பெற்றவர். அடுத்து அடிமை பெண். எம்ஜிஆரின் பிரம்மாண்ட படங்கள் வரிசையில் இந்த படமும் சேரும். இந்த படத்தில் இரட்டை வேடம் என்று சொல்ல முடியாது. ஒரே ஒரு சீனுக்கு தான் அப்பாவாக எம்ஜிஆர் வருவார். எனவே இந்த படம் வசூலில் சக்கை போடு போட்டது.
அடுத்து நீரும் நெருப்பும். இந்த படம் பி யு சின்னப்பா நடித்த படத்தை ரீமேக் செய்து எடுத்திருந்தார்கள். ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது ஆசைப்படும் காமுகனாக காட்டியதால் மக்கள் ஏனோ ரசிக்கவில்லை. அடுத்து நாளை நமதே. இந்த படம் ஹிந்தியில் யாதோங்கி பாரத் என்று எடுக்கப்பட்டது. அந்த படத்தை ரீமிக்ஸ் செய்தார்கள். இந்த படத்தில் மலையாள படத்தில் ஆர்ட் டைரக்டராக வலம் வரும் கே எஸ் சேது மாதவனை அழைத்து எம்ஜிஆர் படம் கொடுத்திருந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் இந்த படத்துக்கு இசையமைக்க மறுத்துவிட்டார். ஏனென்றால் யாதோங்கி பாரத் படத்தின் பாடல்கள் தமிழகத்தில் பட்டையை கிளப்பியது. அந்த பாடல்களை மிஞ்சி என்னால் இசையமைக்க முடியுமா என்று இசையமைக்க மறுத்தார். எம்ஜிஆர் ஊக்கம் தந்து படம் எடுத்தார். படம் வெற்றியடைந்தது. அடுத்து நேற்று இன்று நாளை. இந்த படம் இரட்டை வேட படங்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு பாடல் காட்சியோடு ஒரு எம்ஜிஆர் இறந்து விடுவார். அதன் பிறகு இன்னொரு எம்ஜிஆர் அவரை போலவே இருப்பதால் ராஜஸ்ரீயை குணமாக்க அவரை கூட்டி வந்து நடிக்க வைப்பார்கள். இப்படி எடுக்கப்பட்ட படம் அரசியல் காரணங்களுக்காக சரியான வெற்றியை பெறவில்லை என்பது உண்மை. அடுத்து சிரித்து வாழ வேண்டும். ஹிந்தியில் அமிதாப் பச்சன் நடித்த ஜன்சீர் என்ற படத்தை ரீமேக் செய்து எடுத்திருந்தார்கள். படம் வெற்றி. உலகம் சுற்றும் வாலிபன். எம்ஜிஆர் படங்களில் இமாலய வெற்றி பெற்ற படம் உலகம் சுற்றும் வாலிபன். பாடல்களும் வெளிநாட்டில் படமாக்கப்பட்ட காட்சிகளும் மாபெரும் வெற்றியை தேடித்தந்தது. இரட்டை வேட படம் என்றால் nadodimannan, எங்க வீட்டு பிள்ளை, மாட்டுக்கார வேலன், குடியிருந்த கோயில், உலகம் சுற்றும் வாலிபன் இந்த படங்கள் தனி கவனம் ஈர்த்தார். அடுத்து ஊருக்கு உழைப்பவன். இந்த படம் தெலுங்கிலிருந்து ரீமேக் செய்த படம். இது அந்த அளவுக்கு மக்களிடம் வரவேற்பு பெறவில்லை. அடுத்து நினைத்ததை முடித்தவன். இந்த படம் ஹிந்தியில் சச்சா ஜீட்டா என்ற பெயரில் அசலும் நகலும் என்று எடுக்கப்பட்டது. ஹிந்தியிலிருந்து சில காட்சிகளை எம்ஜிஆர் கிளைமாக்ஸில் மாற்றி அமைத்து ரஞ்சித் ஒரு வைரத் திருடன் அல்ல, தன் தந்தை ஏமாற்றியவர்களை பழிவாங்கதான் அப்படி நடந்து கொண்டார் என்று மாற்றினார். படம் வெற்றியடைந்தது. அடுத்து பட்டிக்காட்டு பொன்னையா. எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த படங்களில் மோசமான தோல்வி கண்டது இப்படம். இந்த படம் காரணம் எந்த புதுமையும் இல்லாமல் இருந்தது. இதுவும் ரீமேக்கில் செய்யப்பட்ட படம் என பதினேழு படங்களில் எம்ஜிஆர் இரட்டை வேடம் போட்டு அசத்தியுள்ளார். nadodimannan, எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், அடிமை பெண், நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், நினைத்ததை முடிப்பவன் ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்துள்ளன. சிவாஜி கணேசன் நடித்த இரட்டை வேட படங்கள் உத்தமபுத்திரன். இந்த படத்தில் ஒரு சிவாஜி வில்லனாக நடித்தார். இந்த படம் வெற்றியடைந்தது. அடுத்து சரஸ்வதி சபதம். இதில் ஒரு சிவாஜி வாய் பேச முடியாதவராக, இன்னொருவர் நாரதராக நடித்திருப்பார். இந்த படம் வெற்றி வரிசையில் சேர்ந்தது. அடுத்து எங்க ஊர் ராஜா. அப்பாவாக மகனாக சிவாஜி மாறுபட்ட வேடத்தில் நடித்திருப்பார். வசூல் ஏனோ பேசப்படவில்லை. அடுத்து கௌரவம். அப்பா மகனாக கௌரவம் படத்தில் சிவாஜி மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இந்த படம் பெரும் வெற்றியாக அமைந்தது. அடுத்து எங்கள் தங்க ராஜா. இந்த படத்தை இரட்டை வேட படம் என்று சொல்ல முடியாது. ஒரே சிவாஜி தான் இரண்டு வேடத்தில் நடித்துள்ளார். இது ஒரு வெற்றி படம் என்று சொல்ல முடியாது.
அடுத்து சிவகாமியின் செல்வன். இந்த படத்தில் அப்பா மகனாக நடித்திருப்பார்கள். சிவாஜி இரண்டு சிவாஜியும் சந்திப்பதற்கு காட்சிகள் இல்லை. ஏனோ ஹிந்தியில் வெற்றி பெற்று ஆராதனாவுக்கு கிடைத்த வரவேற்பு இந்த படத்திற்கு தமிழில் கிடைக்கவில்லை. அடுத்து என் மகன். என் மகன் திரைப்படமும் ஹிந்தியிலிருந்து ரீமேக் செய்த படம்தான். அப்பாவாகவும் மகனாக சிவாஜி நடித்திருந்தாலும் பாடல்கள் வெற்றி பெற்றது, படம் வெற்றி பெறவில்லை. அடுத்து மனிதனும் தெய்வமாகலாம். இந்த படம் சிவாஜியின் இரட்டை வேட படங்களில் தோல்வி பட வரிசையில் சேர்ந்தது. அடுத்து பாட்டும் பரதமும். இந்த படத்தில் அப்பா மகனாக சிவாஜி நடித்திருந்தாலும் படம் பேசப்படவில்லை. இரண்டு கதாபாத்திரங்களும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அடுத்து என்னை போல் ஒருவன். இந்த படமும் ஹிந்தியிலிருந்து ரீமேக் செய்த படம்தான். இந்த படத்தில் நகரத்தில் ஒரு சிவாஜி, பட்டிக்காட்டில் இருந்து வரும் சிவாஜி என்று இரண்டு வேடங்களில் நடித்திருந்தாலும் இந்த படம் தோல்வி படமாக அமைந்தது. அடுத்து புண்ணிய பூமி. ஹிந்தியில் வெற்றி பெற்ற முதல் ஹிந்தி படத்தை தமிழில் சிவாஜிக்காக உருவாக்கினார்கள். வாணிஸ்ரீ அம்மாவாகவும் மனைவியாகவும் நடித்திருந்தார். இந்த படம் பேசப்படவில்லை. அடுத்து யமனுக்கு யமன். இந்த படம் தெலுங்கிலிருந்து ரீமேக் செய்திருந்தார்கள். இந்த படம் ஏனோ வெற்றி பட்டியலில் இடம்பெறவில்லை. அடுத்து விஸ்வரூபம். இந்த படம் ஹிந்தியிலிருந்து ரீமேக் செய்திருந்தார்கள். இந்த படம் சிவாஜிக்கு தோல்வி படமாக அமைந்தது. மாடி வீட்டு ஏழை. இந்த படம் சிவாஜிக்கு தோல்வி படமாகவே அமைந்தது. அடுத்து சங்கிலி. இந்த படம் சத்ருகன் நடித்த ஹிந்தி படத்தை தமிழ் ரீமேக் எடுத்தார்கள். இந்த படம் நூறு நாள் ஓடிய படம். சந்திப்பு. இந்த படம் ஹிந்தியிலிருந்து ரீமேக் செய்திருந்தார்கள். இந்த படமும் சிவாஜிக்கு தோல்வி படமாக அமைந்தது. வெள்ளை ரோஜா. இந்த படம் மலையாளத்திலிருந்து ரீமேக் செய்திருந்தார்கள். வெள்ளை ரோஜா வெற்றி படமாக அமைந்தது. இரத்த பாசம். இந்த படம் லண்டனில் படமாக்கியிருந்தார்கள். இந்த படம் சிவாஜிக்கு தோல்வி படமாகவே அமைந்தது. அது தவிர மூன்று வேடங்களில் சிவாஜி அவர்கள் நடித்த தெய்வ மகன், திரிசூலம் போன்ற படங்கள் வெற்றி வாகை சூடியது. அதே போல ஒன்பது வேடங்கள் நடித்த நவராத்திரி வெற்றி வாகை சூடியது. இவற்றில் உத்தமபுத்திரன், சரஸ்வதி சபதம், கௌரவம், சங்கிலி, தெய்வ மகன், திரிசூலம், வெள்ளை ரோஜா ஆகிய ஏழு படங்கள் நூறு நாட்களை கடந்து ஓடியவை. எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த nadodimannan, எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், நினைத்ததை முடிப்பவன், சிரித்து வாழ வேண்டும், நாளை நமதே எம்ஜிஆர் படங்கள் ஒன்பது படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றது. இவற்றிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எம்ஜிஆர் தான் வின்னர். அவர் பதினேழு படங்களில் நடித்துவிட்டு ஒன்பது படங்களை வெற்றி படமாக்கியுள்ளார். சிவாஜி இருபத்தி ஒரு படங்கள் நடித்தும் ஏழு படங்களில் தான் சாதித்துள்ளார். அதனால் எம்ஜிஆர் தான் வசூல் சக்கரவர்த்தி என்பதை இந்த படங்களிலிருந்து நாம் அறிய முடிகிறது. எம்ஜிஆர் இரட்டை வேடங்கள் நடித்த அந்த ஒன்பது படங்களும் வசூலில் சக்கை போடு போட்டது. இப்போது டிவியில் பார்த்தாலும் மக்கள் பார்த்து ரசிக்கிறார்கள் என்பது உண்மை.